வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து ஒரு கிளைமை பற்றி பார்ப்போம். ஏன்னா எல்லா பேரும் பாலிசியை பற்றியே பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு விதமான கிளைமில் பற்றின ஒரு அப்டேட் கொடுக்குறேன். ஸோ இது வந்து கேஷ்லெஸ்ஸாக நம்மளுக்கு வந்து அப்ரூவலான ஒரு கிளைமு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனல் பில் வந்து 1,36,747. பட் கண்டிஷன் படி அந்த பாலிசியில் சில கண்டிஷன் படி நம்மளால் எவ்வளோ அப்ரூவல் ஆச்சு அப்படின்னா 1,04,449 ரூபா வந்து ஸ்டார் ஹெல்த்து கேஷ்லெஸ்ஸாக வந்து அப்ரூவல் பண்ணிட்டாங்க. பேலன்ஸ் தொகையை கஸ்டமர் தான் என்ன செய்யணும், பேமெண்ட் பண்ணணும். ஸோ அவர் பேலன்ஸ் எவ்வளோ கட்டியிருப்பாருன்னா 36,298 ரூபா பேமெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இதுதான் வந்து ஃபைனலைஸ்டு பில்லு. ஸோ இதில் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா ரூம் ரெண்ட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கிளைம்டு அமௌண்ட்டு 3200. பட் ஹாஸ்பிட்டல் நம்மளுடைய தரப்புலேருந்து ஒரு 1000 ரூபா என்ன செய்ய முடியாது, கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரணம் அந்த பாலிசியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள். சேம் அதுதான் ஐசியூ சார்ஜஸ் 500 ரூபா போட்டிருக்காங்க. நம்ம வந்து 325 ரூபா இதில் கொடுக்க முடியாது. அதே மாதிரி ஐசியூ சார்ஜஸ் வந்து 2000 1575 ரூபா தான் இதில் என்ன செய்ய முடியும், நம்மளால் கொடுக்க முடியாது. ஸோ கொடுக்க முடியாதது ஃபுல்லாமே வந்து ரைட் சைடில் இருக்குது. கிளைம்டு அமௌண்ட் ஃபுல்லாமே நம்ம என்ன செய்கிறோம், வந்தது இந்த அமௌண்ட்டை நம்மளால் என்ன செய்ய முடியாது, பேமெண்ட் பண்ண முடியாது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ரொஃபஷனல் ஃபீஸு, அந்த டாக்டர் கன்சல்டேஷன் சார்ஜஸ் மொத்தம் 12,500, அதில் 4,050 ரூபா நம்மளால் கொடுக்க முடியாதுன்னு போட்டிருக்காங்க. ஸோ இன்வெஸ்டிகேஷன் டயக்னா அதெல்லாம் கொடுத்துட்றாங்க. மெடிசின் கன்சியூமபிள் பார்த்தீங்கன்னா 42,452 ரூபா, அதில் 5,708 ரூபா நம்மளால் கொடுக்க முடியாது. அதே மாதிரி ஸ்டென்ட் இதெல்லாம் வந்து 15,498, அதில் 3,098 ரூபா நம்மளால் பேமெண்ட் பண்ண முடியாது. இதெல்லாம் ஏன் அப்படி வருது அப்படின்னா இதெல்லாம் வந்து கம்பெனி வந்து பேக்கேஜாக பேசி வச்சிருக்கக்கூடிய ஐட்டம். இதை தாண்டி என்ன செய்யறாங்க, ஹாஸ்பிட்டலில் சார்ஜஸை கொஞ்சம் ரைஸ் பண்ணி போட்டுடுறாங்க. அதை வந்து கம்பெனி என்ன செய்யாது, பேமெண்ட் பண்ண முடியாது. அது யார் தலையில வந்து விடியும் அப்படின்னா கஸ்டமர் ஆகிய நம்ம தலையில தான் வந்து விடியுது. ஸோ அதனால 1,36,000ல 36,298 ரூபா வந்து நம்மளால கிளைம் கொடுக்க முடியாது. எப்பயுமே கவனிக்க இந்த அதர்ஸ் சார்ஜஸ்ன்னு வருதா, ஸோ அதர்ஸ் அவன் இஷ்டத்துக்கு என்ன போடுறான்னு நமக்கு தெரியாது. பட் அதர்ஸ் நிறைய போட்டுறாங்க. இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு தான் நம்ம என்ன செய்யறோம், கஸ்டமருக்கு கொஞ்சம் விழிப்புணர்வை கொடுக்குறோம். ஸோ நீங்க வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த ஹாஸ்பிட்டலை வந்து அந்த ஹாஸ்பிட்டல் உடைய மெயின் டாக்டர்ஸ் தான் உங்களை வந்து விசிட்டிங் பண்றாங்களா, உங்களுக்கு சர்ஜரி பண்றாங்களான்றதை கன்ஃபார்ம் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா வெளியூர்ல இருந்தோ இல்ல பக்கத்துல இன்னொரு ஹாஸ்பிட்டல் இருந்து ஒரு டாக்டர் வரும்பொழுது அவருக்கு தங்குறதுக்கு, தூங்குறதுக்கு, சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே வந்து யாரு பேமெண்ட் பண்ணுவாருன்னா கஸ்டமர் தான் பேமெண்ட் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ அதனால அந்த மாதிரி விஷயத்த கொஞ்சம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இந்த இன்சூரன்ஸை பயன்படுத்தணும். இன்சூரன்ஸ் நல்ல விஷயம்தான், பட் அதை முறையாக பயன்படுத்த தெரியலன்னா என்ன செய்யும், ப்ராப்ளம் தான் வரும். ஸோ இதனால ஒரு காசுள்ள நபர்கள் என்ன செய்வாங்க, என்னடா அவங்க இன்சூரன்ஸ் இவ்வளோ தான் கொடுப்பீங்களா, போங்கடா உங்க இன்சூரன்ஸ் வேணாம், வேறு இன்சூரன்ஸ் போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கே போனாலும் நடக்க வேண்டியதுதான் நடக்கும். ஸோ அதனால கொஞ்சம் அதில் கான்சன்ட்ரேஷனோட நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு மனக்கசப்போ பாலிசியிலேருந்து விட்டுட்டு வேற இடத்துக்கு போகிறதோ அங்கே போய் அந்த வெயிட்டிங் பீரியட் எல்லாமே தொடரும். ஸோ அதனால் அதை கொஞ்சம் என்ன செய்யுங்க, அவாய்ட் பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் சில விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நடந்துக்கணும். ஸோ நல்ல பாலிசிகள்ல இருந்து முன்னாடி வந்த ஒரு சில பாலிசிகள் வந்து நிறைய பிடித்தங்கள் இருக்கு. ஈவன் ஃபேமிலி ஹெல்த் ஆப்டிமால இதுவரை நீங்கள் கிளைம் பண்ணலை அப்படின்னா தயவு செய்து உங்களுடைய பாலிசியை வந்து ஹெல்த் அஷ்யூர் பாலிசின்னு ஒன்று இருக்கு, அதில் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா அதில் ஆல்மோஸ்ட் எல்லாமே கிளைமபிள் ஆகும். ஸோ அந்த மாதிரியான பாலிசிகளை தான் நம்ம வந்து நம்மளுடைய டீம்ஸும் நம்ம செல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு கிளைம்ல வந்து ப்ராப்ளம் வராத, இப்போ சூப்பர் ஸ்டார் பாலிசி வந்திருக்கு, ஸ்டார் ஹெல்த் அஷ்யூர் பாலிசி இருக்கு. இது மேக்சிமம் வந்து நம்ம கஸ்டமருக்கு சஜஷன் பண்றோம். அதுல கொஞ்சம் ப்ரீமியம் கூடுதலா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா நம்ம அடுத்து சஜஷன் பண்றது ஆரோக்கிய சஞ்சீவினி பாலிசி. அதுல 5% காமன் கோப்பே இருக்கு. இது போக மாடர்ன் ட்ரீட்மெண்ட்ல 50% தான் கொடுப்பாங்க. மற்ற நார்மல் எல்லா ட்ரீட்மெண்ட்டுமே வந்து ஆவரேஜா என்ன செய்யும், அதுல வந்து கிளைம் கிடைக்கும். ஸோ அதனால கொஞ்சம் பாலிசி எடுக்கும் பொழுது ஒரு மொத்த பிரீமியத்தில் வருட பிரீமியத்தில் ஒரு 2500 ரூபா 3000 ரூபா வந்து பெரிய விஷயம் கிடையாது. இந்த மாதிரி பில்லு வரும்போது உங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமா தெரியும். ஸோ அதனால பாலிசி போடும் பொழுதே கொஞ்சம் health assure policy, super star policy மட்டும் எடுப்பதற்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்க. அதை பற்றின நாலேஜ் நிறைய நம்மளுடைய யூடியூப் சேனல்லேயே போட்டிருக்கேன். நீங்கள் புதிய பாலிசி எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கன்சல்ட் பண்ணுங்க. உங்களுக்கு புதிய பாலிசி நம்ம எடுத்து கொடுக்குறோம். இப்போ உள்ள காலகட்டத்தில் எல்லாமே டிஜிட்டலைஸ்ட் ஆயிடுச்சு. ஆனால் நம்ம வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி உங்களுக்கு கொடுக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு கிளைமும் நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன சப்போர்ட் வேணும் அப்படின்னா ஒரு ஏஜென்ட் சப்போர்ட் வேணும், சேல்ஸ் மேனேஜர் சப்போர்ட் வேணும், பிரான்ச் சப்போர்ட் வேணும், கிளைம் டிபார்ட்மெண்ட் சப்போர்ட் வேணும். இத்தனை சப்போர்ட் இருந்தால் தான் உங்களுக்கு கிளைம் நடக்கும். நீங்கள் ஆன்லைனில் ப்ரீமியம் கம்மியாக இருக்குன்னு பாலிசி அங்கே போய் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிரான்ச் சப்போர்ட் கிடைக்காது, ஏஜென்ட் சப்போர்ட் கிடைக்காது, கிளைம் டிபார்ட்மெண்ட்ல அவங்க என்ன சொல்றாங்கன்றது உங்களுக்கு கன்சல்ட் பண்றதுக்கு இடைத்தரகர் யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ உங்ககிட்ட அப்டேட் பண்றதுக்கு பெரிய தலைவலியா இருக்கும். ஸோ அதனால ஒரு பீஸ்ஃபுல்லான இடத்துல நீங்க வந்து டிராவல் பண்ண ஒரு மெடிக்கல்ல நம்ம வந்து ஒரு கிளைமுக்கு போறோம்னா அங்க அது அங்க வந்து பீஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் ஆகணும் அந்த விஷயங்கள். அதுக்கு நம்ம என்ன செய்யணும், சரியான முறையில சரியான நபர்கிட்ட பாலிசி எடுக்கணும். ஸோ அதனால அதை தெரிஞ்சுக்கிட்டு பாலிசி எடுங்க. ஸோ நம்ம தரப்புல இருந்து உங்களுக்கு இந்த சப்போர்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு என்ன செய்வோம், செஞ்சு கொடுப்போம். ஸோ அதனால பாலிசிகளை எடுக்கும் பொழுது இந்த எந்த பாலிசி உங்களுக்கு இப்ப இந்த பாலிசியில என்னென்ன விஷயங்கள் நம்மளால கொடுக்க முடியாதுன்றதை ரிமார்க்ல கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நம்மளுக்கு என்ன செய்ய வேண்டியதில்லை, படிச்சு பார்த்தோம்னா நம்மளுக்கு அதை தான் வலிக்கும். ஸோ அதனால ஒரு கிளைமை பொறுத்தளவு என்னென்ன விஷயங்கள் நம்மளுக்கு வந்து கிடைக்கல அப்படின்றத நீங்க தெளிவா பார்க்கணும். இது மற்ற பாலிசிகள்ல ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கும். ஸோ பாலிசியில மெயினா நீங்க கவனிக்க வேண்டிய அட்மிஷன் பண்ணக்கூடிய அந்த ஹாஸ்பிட்டலில் அங்க இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் தான் உங்களை என்ன செய்யறாங்க, எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பார்க்குறாங்களான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. வெளியில இருந்து டாக்டர் வராங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியே வந்து வேற எந்த நல்ல ஹாஸ்பிட்டல்னு நம்மளுடைய டீம்கிட்டே நீங்க கேட்கலாம். டெலிமெடிசன் டாக்டர்னு இருக்காங்க, அவங்க கிட்ட கூட சஜஷன் கேட்கலாம். வேல்யூ ப்ரொவைடர் சர்வீஸ்னு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு, அதுலயும் நீங்க என்ன செய்யலாம், போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். அங்கெல்லாம் ஸ்பெஷலைஸ்டு டாக்டர் அங்கேயே இருப்பாங்க, அவங்க மூலியமாவே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பாத்துக்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்களே ஒரு பிராண்டை நம்பி அங்க போய் பார்க்கணும்னு சொல்லி அவங்க வெளியில இருந்து விசிட்டர் டாக்டர்ஸை கூப்பிட்டாங்க அப்படின்னா அந்த விசிட்டர் டாக்டர்ஸுடைய பேமெண்ட் கஸ்டமர் தலையில தான் வந்து விழுகுது. ஸோ அதனால இதை கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச டாக்டர்ஸோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச அந்த ஹாஸ்பிட்டலா இருந்துச்சுன்னா உங்களை மூலியமா கொஞ்சம் கன்செஷன் பண்ணாங்கன்னா ஓகே தான். நாங்கள் எங்க தரப்புல இருந்து உங்களுக்கு மேக்சிமம் என்ன செஞ்சு கொடுக்க முடியுமோ அந்த விஷயங்களை எல்லாமே ப்ராப்பரா செஞ்சு கொடுப்போம். ஸோ பாலிசியை பொறுத்தளவு பாலிசியில வெயிட்டிங் பீரியடை நீங்க கரெக்டான முறையில வந்து ஹேண்டில் பண்ணணும். குறைஞ்சது 2 வருஷம் கழிச்சு உங்களுக்கு கிளைம் வந்துச்சுன்னா எந்த பிரச்சனையுமே வராது. அதுக்கு முன்னாடி இயர்லி கிளைம் வரும்போது நிறைய விஷயங்கள் என்ன செய்வாங்க, உங்ககிட்ட இருந்து என்கொயரி பண்ணுவாங்க. அதெல்லாம் சமாளிச்சாதான் அந்த கிளைம் நடக்கும். இது எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் இருக்கிறது தான். ஸோ அதனால இயர்லி கிளைம்னாலே கம்பல்சரி வந்து நிறைய கொரிஸ் இருக்கும். ஸோ நம்ம வராமல் இருந்துச்சுன்னா சந்தோஷம் தான். வந்தோம்னா அதற்குரிய தீர்வு காணுவதற்கு கொஞ்சம் பொறுமையும் கொஞ்சம் என்ன செய்ய வேண்டியிருக்கு, அவங்க கேட்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸை கொடுக்குற அளவுக்கு இருக்கணும். கிளைமும் போது நீங்க தேவையில்லாத விஷயத்த டாக்டர் கிட்ட பகிராதீங்க. எனக்கு அந்த வருஷம் நடந்துச்சு, இந்த வருஷம் நடந்துச்சு, பாஸ்ட் ஹிஸ்டரியை மட்டும் ஓப்பன் பண்ணாதீங்க. பாஸ்ட் ஹிஸ்டரியை ஓப்பன் பண்ணீங்கன்னா அவங்க என்ன கேட்குறாங்களோ அதுக்கு எல்லாத்துக்குமே நீங்க வந்து என்ன செய்ய வேண்டியிருக்கும், ரிப்போர்ட் கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ அதனால கஸ்டமர் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்க பாலிசி எடுக்கிறது முக்கியம் கிடையாது. பாலிசியில கிளைம் வாங்கும் பொழுது உங்களுக்கு பாஸ்ட் ஹிஸ்டரி ஏதாவது இருந்துச்சா தயவு செய்து மறந்துருங்க. எனக்கு பாலிசி போட்டதுக்கு அப்புறம் தான் இந்த விஷயங்கள் நடந்துச்சுன்னா அதற்குரிய உங்ககிட்ட டிஸ்சார்ஜ் சம்மரி எது இருந்தாலும் சரி, உங்ககிட்ட டாக்குமெண்ட் இருக்கிற விஷயங்களை மட்டும் ஓப்பன் பண்ணுங்க. டாக்குமெண்ட் இல்லாத விஷயத்த சொல்லி அதுக்கு உட்காந்து லெட்டர் எழுதி கொடுக்கணும், அதை இதெல்லாம் நம்ம ஏற்றுக்க மாட்டோம்னு சொன்னாங்கன்னா அப்புறம் கிளைம் வந்து உங்களுக்கு என்ன செய்யாது, கேஷ்லெஸ் நடக்காது, ரீஇம்பர்ஸ்மெண்ட் ஆயிடும். ரீஇம்பர்ஸ்மெண்ட் ஆச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா, நீங்க தான் எல்லாத்துக்குமே பேமெண்ட் பண்ணணும். அப்புறம் எழுதி கொடுத்து தான் பேமெண்ட் வாங்கணும். அதுக்கு ஒரு 15 நாள் ஆகும். முதல் அந்த ரீஇம்பர்ஸ்மெண்ட்டுக்கு நம்ம கையில காசு வேணும். ஸோ பாலிசி எடுக்கிறது ரீஇம்பர்ஸ்மெண்ட்டுக்காக எடுக்கிறது இல்லை, கேஷ்லெஸ் கிளைமுக்காக தான் எடுக்கிறோம். இந்த விஷயங்கள்லாம் நீங்க கஸ்டமர் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதுக்கு தெளிவான நபர்கிட்ட சரியான முறையில பாலிசி எடுத்துக்கோங்க. நாங்க எங்களுடைய டீமும் அந்த விஷயங்களை உங்களுக்கு சரியான முறையில பண்ணித்தரோம். ஸோ நீங்க தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் சரி கண்டிப்பாக பாலிசிகளை நீங்க என்ன செய்யலாம், எங்ககிட்ட கேட்டு வாங்கி போட்டுக்கலாம். உங்களுக்கு சரியான பாலிசிகளை உங்களுக்கு என்ன முறைப்படி வேணுமோ அதை நாங்கள் செஞ்சு கொடுப்போம். மேலும் தகவலுக்கு நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆடு டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் டீட்டெயிலாக கொடுத்துருப்பேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இது மட்டும் பண்ணுறதில்ல, ஸோ லைஃப் இன்சூரன்ஸ் பண்ணுறோம், அது போக சொசைட்டி சேவிங் ஸ்கீம் பண்ணுறோம். ஸோ இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வாழ்க்கையில் மற்ற இடங்களில் கிடைக்காத ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ். அந்த விஷயங்களை நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, தேடி அதில் வந்து சேர்ந்து பயனடையுங்கள். மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.